ஒரு நாள் நண்பர் ராசி மணிவாசகன் அவங்களும் நூலாசிரியர் குமார் அவர்களும் நம்ம அலுவலகத்துக்கு வந்தாங்க. வந்து புத்தகம் ஒன்று பண்ணுறோம், எழுதிக்கிட்டு இருக்கோம், ஒரு பாதி எழுதியிருக்கேன், இந்த புத்தகத்தை இப்போ வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன நினச்சேன், புதுசாக எழுதுறவங்க என்ன பெருசாக எழுதியிருக்க போகிறாங்க, சரி ரைட்டு கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பித்தேன். அடிக்க ஆரம்பித்தாதான் தெரிஞ்சது இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட நம்முடைய வாழ்வியலை ரொம்ப அற்புதமாக இந்த நூல் வந்து சொன்னுச்சு. அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து நான் இந்த பணியை வந்து செஞ்சிகிட்டு இருக்கேன். ஆனால் எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் நான் மனம் கலங்கினதில்லை. இந்த நாவலை வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இதில் வர்ற கேரக்டர் ஒன்று வந்து ரொம்ப என்னை வந்து பாதிச்சது. பாதிச்சது எந்த அளவுக்கு பாதிச்சது அப்படின்னு சொன்னால், அதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே என்ன எரியாமலே நான் அழுதுட்டேன். அழுததோடு இல்லாமல் என்னால் அதை தொடர்ந்து வேலை செய்ய முடியல. என்னன்னா, இப்போ இதில் வந்து கதாநாயகி பேச்சியம்மாவா சொன்னாலும் அவங்களோட ஓப்படியால் வந்து காத்தாயி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். இந்த பேச்சியம்மாவுக்கு வந்து அந்த அம்மா வந்து உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அரிசி கொடுக்கையில் அரிசியில் வந்து குருணை கலந்துருக்காது, கருணை தான் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றும் நம்ம கண் முன்னாடி வந்து விரிஞ்சிக்கிட்டே வருது ஒவ்வொன்றும். இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப மனதுக்கு மிக நெருக்கமான புத்தகம். அவசியம் அனைவரும் இதை வாங்கி படியுங்கள். இது வந்து நம்முடைய வாழ்வியலை பேசக்கூடிய புத்தகம்.